ஹாய், எப்பவுமே சண்டே வந்து எங்கள் அப்பாவுக்கு லீவுங்க. நாங்கள் எப்போவே வந்து சாயங்காலம் வந்து வெளில போயிடுவோம். இன்றைக்கி ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி யூரோப்லேருந்து ஏசியா போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோங்க. இன்றைக்கி நாங்கள் வந்து யூரோப்லேருந்து ஏசியாவுக்கு வந்து வாக்கிங் போக போகிறோங்க. வாங்க, யூரோப்லேருந்து ஏசியாவுக்கு போகிற வழி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த என்னோடய ரைட் சைடில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த சிட்டியோட போலீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸுங்க.
கவின் சொன்ன மாதிரி இதாங்க போலீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸு. இது வந்து சிட்டிக்குள்ளே இருக்கிற பெரிய ஆஃபீஸுங்க. ஒரு தடவை நாங்கள் இதுக்குள்ளே போயிருக்கிறோம். இந்த மாதிரி தான் ஒரு சண்டே வந்து நாங்கள் வாக்கிங் போயிட்டு இருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐஃபோன் வந்து கீழே கிடச்சிதுங்க. யாரோ சாட்டர்டே ஃபுல்லாக பார்ட்டி கொண்டாடிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க போல இருக்குது. சரி, அதை கொண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துடலான்னு சொல்லி தாங்க இதுக்குள்ளே போனோம். இங்கே போனால் எங்களை மூணு மணி நேரம் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க சொல்கிற ரஷ்யன் வந்து எங்களுக்கு சுத்தமாகவே புரியல, நாங்கள் சொல்கிற இங்கிலீஷ் வந்து அவங்களுக்கும் புரியல. கடைசியில் கூகுள் டிரான்ஸ்லேட்டர்லாம் யூஸ் பண்ணி எப்படியோ ஒரு லெட்டர் எழுதி கொடுத்து அவங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு வரக்குள்ளே எங்களுக்கே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. மூணு மணி நேரம் எங்களுக்கு வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடத்துல தான் வந்து அந்த போலீஸோட வண்டியெல்லாம் நிறுத்தியிருப்பாங்க. சில டைம் பார்த்தீங்கன்னா எங்களோட அப்பார்ட்மெண்ட்குள்ளேயும் கூட வந்து நிறுத்தியிருப்பாங்க. ஏன்னா வந்து இது அப்படியே வந்து எங்கள் அப்பார்ட்மெண்ட்க்கு ஆப்போசிட் சைடு தாங்க இருக்குது. அதனால் இந்த ஏரியாவில் வந்து நீங்கள் எப்போ வேணாலும் வந்து போலீஸை வந்து பார்த்துட்டே இருக்கலாம். ஈவன் நீங்கள் ஒரு ஷாப்பிங் போகிறீங்க, இல்லை ரோட்டில் நடந்து போகிறீங்கன்னா கூட இங்கே நிறைய போலீஸ் வந்து இருந்துகிட்டே தாங்க இருப்பாங்க.
நாங்கள் நடந்துட்டு இருக்கிற பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற பிளாட்ஃபார்மும் இந்தளவு பெருசு தாங்க. ஏன்னா இங்கே வந்து மோஸ்ட்லி மக்கள் வந்து எப்போவுமே நடக்கிறது தாங்க விரும்புகிறாங்க. பனிக்காலத்தில் மட்டும்தான் வந்து அவங்க வந்து கார் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே காருங்கிறது வந்து எல்லாத்துக்குமே ஒரு ரொம்ப ரொம்ப நெசசரியான பொருளுங்க. நம்ம வீட்டில் எப்படி சைக்கிள் குழந்தைகளுக்கெல்லாம் வாங்கி தரோம், அந்த மாதிரி கார் இல்லாமல் யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா இனி ஒரு ரெண்டு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்னோஃபால் ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ வந்து நீங்கள் ஒரு டூ மினிட்ஸும் கூட வெளியில் நடந்து கூட போக முடியாதுங்க. கண்ணை தவிர மற்ற எல்லாம் நீங்கள் கவர் பண்ணிட்டு போனால் மட்டும்தான் நீங்கள் வந்து போக முடியும். அந்த அளவுக்கு இருக்குங்க. அதனால் நீங்கள் வந்து கார் யூஸ் பண்ணாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க வந்து கார் பாருங்க, ரைட் சைடு தாங்க ஓட்டுறாங்க, லெஃப்ட் சைடு கிடையாது. போலீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸோட முன்னாடி பகுதி தாங்க நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இந்த ரோடை வந்து நம்ம கிராஸ் பண்ணி போனோம்னா தான் வந்துட்டு யூரோப்லேருந்து ஏஷியா வந்து போக முடியும். சிக்னல் ஃபஸ்ட்டு நம்ம கிராஸ் பண்ணிக்கலாங்க. அங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க இல்லையா ஆப்போசிட்டில், அது எல்லாமே வந்து ஆப்பிள் ட்ரீஸ் தாங்க. இங்கே வந்து ரோட்லைன் கிடையாது. எங்கே நீங்கள் பார்த்தீங்கனாலுமே வந்து இந்த ஆப்பிள் ட்ரீ இருந்துகிட்டே தான் இருக்கும். பாருங்கள் எப்படி வந்து பழம்லாம் காய்ச்சி தொங்குதுன்னு சொல்லிட்டு. இதையெல்லாம் பார்த்தோம்னா நம்மளுக்கு பொறிக்கலான்னு தோணும். ஆனால் வந்து பொறிக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து எங்களுக்கு வந்து சுத்தமாக ஆப்பிள் பிடிக்கவே பிடிக்காதுங்க. வேறு பழமாக இருந்தால் கூட பொறிக்கலான்னு சொல்லி ஆசையாக இருக்கும். ஆனால் இது வந்து நம்மளுக்கு சுத்தமாகவே ஆப்பிள் பிடிக்காதங்காட்டி தொடங்கூட மாட்டேங்க. இந்த ஆப்பிள் பார்த்தீங்களா, க்ரீன் ஆப்பிள் இதுதான். இந்த க்ரீன் ஆப்பிள் வந்து இங்கே ரொம்ப யூஸ் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி வந்து எல்லா பக்கமே பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் ஆப்பிள் ஜூஸ் இருக்கும். ஆனால் ஜூஸ் மட்டும் சூப்பராக இருக்குங்க. ஆப்பிள் வந்து கொஞ்சம் புளிப்பாகவும் இனிப்பாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எங்களுக்கு சுத்தமாகவே பிடிக்காதுங்க. ஒரு வழியாக சிக்னல் கிராஸ் பண்ணிவிட்டு நம்ம யூரோப்லேருந்து இப்போ ஏஷியாவுக்கு போக போகிறோங்க.
மணி வந்து இப்போ வந்து ஏழு மணி ஆயிடுச்சுங்க நைட்டு. ஆனால் பாருங்கள் எவ்வளோ வெயிலாக இருக்குன்னு. அதனால தாங்க நாங்கள் வெளியில் வந்தோம்னாலே எப்போவுமே நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு மேலே தாங்க வெளியில் வருவோம். இங்கே பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஈரோப்பு. இதோட வந்து யூரோப் வந்து முடியுது. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏஷியா வந்து ஸ்டார்ட் ஆகுது.
நாங்கள் இருக்க நாடு பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஈரோ ஏஷியன் கண்ட்ரிங்க. அந்த நாடு பார்த்திங்கன்னா பாதி வந்து ஈரோப்பில் அமைஞ்சிருக்கு, பாதி வந்து ஏசியாவில் அமைஞ்சிருக்குங்க. அதனால தான் நாட்டை வந்து ஈரோ ஏஷியன் கண்ட்ரின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நாங்கள் பாலத்து மேலே தாங்க போயிட்டுருக்கோம். அதுக்கு சைடில் கூட வந்து அழகாக பிளாட்ஃபார்ம் போட்டு வச்சுருக்காங்க. இங்கே கூட வந்து நிறைய மக்கள் வாக்கிங்லாம் போயிட்டுருக்காங்க. எப்பயும் வந்து இந்த இடத்துல வந்து எனக்கு போகிறதுக்கு வந்து ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் வந்து இங்கே ஜில்லுன்னு காற்று வரும். இங்கே பார்த்திங்கன்னா நிறைய மரங்கள்லாம் இருக்குங்க. எல்லாம் ரசிச்சுட்டே போகலாம். அதனால் வந்து இதுக்கு மேலே போகிறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நைட் ஆனால் இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா லைட்னிங்லாம் போட்டுருவாங்க. சைடில் வந்து நிறைய ஃபவுண்டெயின்லாம் ஆன் பண்ணி விட்டுருவாங்க. ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே வெள்ளம் வருதுன்னு சொல்லிட்டாங்க இந்த ஆற்றுல. அதனால் வந்து இந்த ஊரில் இருக்கிற பாதி மக்கள் வந்து பக்கத்து ஸ்டேட்ஸுக்கெலாம் ஓடி போயிட்டாங்க. இந்த ரஷ்யாவில் இருக்கிற பனியெலாம் பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமானங்காட்டி உருகிடுச்சுங்க. அந்த பனியெலாம் பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணியாக கலந்து இங்கெல்லாம் வெள்ளம் வருதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ தாங்க நாங்கள் வெக்கேஷனுக்கு india போயிருந்தோம். போன வாரத்துல இருந்தாங்க இங்கே போட்டிங்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா நிறைய குட்டி பசங்க பெரியவங்களாம் பார்த்திங்கன்னா மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த ஆற்று சைட்லேயே பார்த்திங்கன்னா பார்க்லாம் இருக்குது. அங்கே மக்கள் வந்து நிறைய வாக்கிங்லாம் போயிட்டுருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா அங்கே பிக்னிக்லாம் கொண்டாடிட்டு இருப்பாங்க. அதனாலே வந்து அந்த பார்க்குக்கு போகிறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. கீழே பார்த்திங்கன்னா நிறைய போட்ஸ் வந்து ரைடிங் பண்ணுறதுக்காக நிறுத்தி வச்சுருந்தாங்க. ஒரு தடவை வந்து எங்கள் அப்பா ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து அந்த ஸ்பீட் போட்டில் போயிருக்காங்க. அதில் போகிறதுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஜாலியாக இருக்கும், பயமாகவே இருக்காது. அவ்வளோ அட்வென்ச்சரஸாக த்ரில்லிங்காக இருக்குங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கீழே பாருங்கள் நிறைய போட்ஸ்லாம் போயிட்டுருக்குது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ நிறைய போட்ஸ் போயிட்டுருக்குங்க. ஏன்னா இப்போ சம்மர் டைம் தானே, ஏன்னா எல்லா மக்களும் வந்து இந்த போட்டில் வந்து ரைடு போயிட்டுருப்பாங்க. கொஞ்சம் தூரம் நடந்து போனால் ஏசியா வந்துடுங்க. அங்கே ஒரு ஸ்பீட் போட் வந்துருக்குங்க. நீங்களே பாருங்கள் அது எவ்வளோ ஸ்பீடாக வந்துட்டுருக்குன்னு. அதில் இருக்கிற மக்கள்லாம் வந்து கத்திட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இங்கே ஸ்பீட் போட் போயிட்டுருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்பீடாக போகுதுங்க இந்த ஸ்பீடு போட்டு. இதில் தான் நாங்கள் போயிருந்தோம். இந்த ஆற்று கன்சிடர் பார்க் இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹோட்டலு, ரெசிடென்சிஸு, கம்பெனிஸ் கூட இருக்குங்க. அப்புறம் அந்த சைடு வந்து ஒரு யூனிவர்சிட்டி கூட இருக்குங்க. அங்கே வந்து நிறைய இந்தியன்ஸ் கூட படிக்கிறாங்க. நாட்டுக்கு முக்கியமான பொருளாதாரமே எங்களோட ஆயில் அண்ட் கேஸ் தாங்க. எங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆயில் அண்ட் கேஸ் கம்பெனியில் தாங்க ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. நான் சொன்ன மாதிரியே அங்கே பாருங்கள், அந்த ஆற்றுங்கரையில் வந்து நிறைய பேர் வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த சைடு ஒரு போட் கூட நின்றுட்டு இருக்குங்க. அது மீனவ போட் தான் நினைக்கிறேன். நாட்டில் இருக்கிற சில மக்கள் பார்த்திங்கன்னா மீன் பிடிக்கிற தொழில் கூட பண்ணுறாங்க. அதனால் வந்து எல்லா மக்களும் வந்து இங்கே மீன் பிடிச்சிட்டு தாங்க இருப்பாங்க. சில பேர் ஹாபி கூட மீன் பிடிப்பாங்க. இப்போ வந்து இந்த ஆறு பார்த்திங்கன்னா நார்மலாக தானே இருக்குது. இதுவே பார்த்திங்கன்னா வின்டர் வந்துச்சுன்னா அந்த ஆறு பார்த்திங்கன்னா அப்படியே ஃப்ரோசன் ஆயிருங்க. இதுக்கு மேலே வந்து நிறைய பேர் வந்து விளையாண்டுருப்பாங்க. சில பசங்க வந்து சறுக்கிட்டு ரப்பர் டயரில் சறுக்கிட்டு விளையாண்டுருப்பாங்க.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஃப்ரோஸ் ஆகிருக்கும் இல்லைங்களா? அப்போ கூட வந்து மீன் பிடிப்பாங்க. அந்த ஆற்றுல வந்து ஓட்டையை போட்டு அதுக்குள்ளே வந்து மீன் பிடிப்பாங்க. அது பார்க்கறக்கே வந்து அவ்வளோ ஒரு என்டர்டெய்னிங்காக இருக்குங்க. வின்டர் சீசன் வந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த வீடியோவை எடுத்து அப்லோட் பண்ணுறேங்க. நாங்கள் வீட்லேருந்து ஏசியாவுக்கு வெறும் அரை மணி நேரத்தில் வந்துட்டோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க.